கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய உபதேசம் நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தருடைய உபதேசம் நம்மை வாழ வைக்கும். நம்மை இன்னும் கர்த்தருக்குள் மேன்மையான பாதைகளுக்கு கொண்டு செல்வதற்கு அது வழி கொடுக்கும். ஆனால் அந்த உபதேசத்தையும் அந்த தேவனுடைய சத்தத்தையும் செவி கொடுத்து மனம் பொருந்தி கேட்டால் மட்டும்தானே, கீழ்ப்படிந்தால் மட்டும்தானே அந்த பங்கை பெற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? இங்கே வேதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தில் ஏற்கனவே சாலமோன் ராஜா தன் இருதயத்தை வழுவி போக செய்ததை நாம் பார்த்திருந்தோம் ஆசை இச்சையினால். இப்பொழுது தேவனுடைய சத்தம் சாலமோன் ராஜாவுக்கு நேராக வருகிறது. நீ செய்கிறது பாவம் என்றும் இது தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதென்றும் உன் தகப்பனாகிய தாவீதை போல நீ இல்லை என்றும் சொல்லி அவரிடத்திலே தேவனுடைய வார்த்தை எச்சரித்து இந்த வழியை விட்டு தேவனுக்கு நேராக கடந்து வா என்று சொல்லி கர்த்தர் அழைக்கின்றார், கர்த்தர் எச்சரிக்கின்றார், கர்த்தர் பேசுகின்றார். ஆனால் அந்த ராஜாவை பாருங்க, இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை என்றும் கூட ஒரு பயம் கொள்ளாமல் கீழ்ப்படியாமல் விட்டு விட்டு அப்படியாக போய் மறுபடியும் பாவத்தை தொடர்ந்ததை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் அவ்வாறு போனதினால் கர்த்தர் அவருக்கென்று எதிர்நாட்களில் வைத்திருந்த தரிசனம், திட்டம், அவருக்கென்று வைத்திருந்த பங்கானது சீர்குலைக்கப்பட்டதும் நொறுக்கப்பட்டதுமான ஒரு நிலையில் மாற்றப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறதே. இன்றைக்கும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வாலிபர்களை குறிப்பா எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைராக்கியமா இருப்பாங்க. அம்மா சொல்றது கேட்கவே மாட்டேன், ஆலயத்துக்கு வரவே மாட்டேன், ஜெபமா பண்ணவே மாட்டேன், வேத வசனத்தை படிக்கவே மாட்டேன். ஆனா 24 ஹவர்ஸும் உட்கார்ந்து ஃப்ரெண்ட்ஸு கூட சேட் பண்றது, பேசுறது, ஆன்லைன் ஷாப் பண்றது, விருப்பப்பட்ட இடத்துக்கு ஊரு சுத்த போறது, இன்னும் ரகசியமான பாவங்களுக்கு அடிமைப்பட்டு துணிகரமான செயல்கள்ல போறது, இப்படியாக ரீசன்ட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ரீசெண்டா கொஞ்சம் கொஞ்சமா தொலைச்சிட்டே இருக்கிறீங்களே. உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை பேசுகிற பொழுது மனம் திரும்ப எண்ணம் வரவில்லை. இவங்க சொல்லுகிறத நான் கேட்கணுமா? ஒரே ஒரு வாலிப இந்த பருவத்துல என்ஜாய் பண்ணாம வேற எப்போ நான் என்ஜாய் பண்றதுன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தை வருகிற பொழுதும், ஆலயத்திற்கு அழைக்கிற பொழுதும், ஜெபிக்க சொல்லுகிற பொழுதும், வேதத்தை திறந்து படி என்று சொல்லுகிற பொழுதும் கேட்க மாட்டேன், கீழ்ப்படிய மாட்டேன், பிடிவாத குணத்தோடும் கடின இருதயத்தோடும் நீ விலகி ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நொடியும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்கின்ற பங்கையும் உன் மீது அவர் வைத்திருக்கின்ற திட்டத்தையும் நீ இழந்து கொண்டிருக்கிறாய், நீயே அதனை நொறுக்கி கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எனக்கு அன்புக்குரியவர்களே, வாலிபர்கள் மட்டுமல்ல, என் திருமணமானவர்கள் கூட, கர்த்தருடைய வார்த்தை அறிந்த விசுவாசிகள் கூட, தேவனுடைய ஆலயத்தில் பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றவர்கள் கூட இன்றைக்கு எச்சரிப்பின் வார்த்தை நேராக வந்தாலும் எங்க விருப்பப்படிதான் நாங்க வாழ்வோம், எங்க விருப்பப்படிதான் நாங்க ட்ரெஸ் போடுவோம், எங்க விருப்பப்படிதான் நாங்க அலங்காரம் பண்ணுவோம், எங்க விருப்பப்படிதான் நாங்க மற்றவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுவோம், நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிதான் இருப்போம் என்று சொல்லிட்டு தங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கூட மாற்றிக்கொள்ளாமல் அதே குணத்தோடும் அதே தன்மையோடு வாழ்ந்து கொண்டு இருந்தால் உங்க இருதய கடினத்தின் நிமித்தம் கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள், அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் கடிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது நம்முடைய பிடரியை நாம் கடினப்படுத்தினால் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கின்ற பங்கை நாம் இழந்து விடுவோம். இந்த உலகத்துல எவ்வளவு மேன்மைகளை நீங்க சம்பாதித்து வைத்துக் கொண்டு அந்த ஆணவத்தில் நீங்கள் கடின இருதயத்தோடு கூட இருந்தாலும் ஒன்று சொல்லுகின்றேன், போகிற பொழுது சம்பாதித்து வைத்த அத்தனையும் கொண்டா போவீங்க? எதையுமே கொண்டு போக முடியாது இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு லேண்ட், ஒரு சென்ட் இடம் கூட நம்மளால போகும்போது கொண்டு போக முடியாது. எல்லாத்தையுமே இங்க விட்டுட்டு தான் போனோம். எவ்வளோ விலை உயர்ந்த வஸ்திரங்கள் வைத்திருந்தாலும், எத்தனையோ விதமான பெரிய பெரிய வீடுகள் இருந்தாலும், கார் இருந்தாலும், ஆஸ்திகள் அநேகம் இருந்தாலும், சர்டிபிகேட்ஸ் நிறைய இருந்தாலும் ஒண்ணு கூட எடுத்துட்டு போக முடியாது. இங்க வச்சுட்டு தான் போகணும். நம்ம மட்டும்தான் போவோம். அங்க தேவனுடைய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கும் இல்லையா? அவர் நமக்கென்று வைத்திருந்த பங்கு என்ன? தேவனுடைய ராஜ்யம். அதை இழந்து விட்டால் இங்கே நம்ம எப்படி வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இருக்கிறது? அதை நம்ம யாருமே யோசிக்கிறது இல்ல. நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்துல நம்ம ரொம்ப வருஷம் வாழ போகிறோம், நமக்கு ஒண்ணுமே இந்த உலகத்துலதான் எல்லா சொர்க்கமும் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? இல்ல எனக்கு அன்புக்குரியவர்களே, பிடிவாதம் வேண்டாம். கடின இருதயம், இந்த கல்லான இருதயத்தை எல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. ஏசப்பா கிட்ட கேளுங்க, எனக்கு சதையான இருதயத்தை தாங்காப்பா, நான் பிள்ளைய போல மாறனாப்பா, கீழ்ப்படியனாப்பா. ஒருவன் சிறு பிள்ளைய போல மாறாவிட்டால் தேவ ராஜ்யத்திற்கு வர முடியாது. என்கிட்ட நீங்க எத்தனையோ விதத்துல பேசுறீங்க, என்னை நீங்க தப்பு செய்யற பொழுதெல்லாம் கண்டித்து உணர்த்துறீங்க, ஆனா நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், விருப்பப்படி போய் என்னுடைய ஆத்மாவை நான் அழித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுத்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றார். தயவாக துணிகரத்தையும் பிடிவாத குணத்தையும் விட்டு வெளியே வாருங்க. உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கையை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுங்க. கர்த்தருக்கு விருப்பமா வாழ்றதுக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அவர் உங்களை நடத்தி செல்வார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, எங்களுடைய பிடிவாதம், கடின இருதயம், அநேக நேரங்களிலும் சத்தத்தை கூட கேட்க முடியாதபடி நாங்கள் உதறிவிட்டு ஓடுகிற ஒரு தருணத்துல இருக்கிறோம்ப்பா. அப்பா அம்மா சொல்றதுதான் கேட்கல, வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதுதான் கேட்கல, ஆனா அதை விட படைத்த என் தேவன் சொல்லுகிறதையே நான் கேட்காமல் இன்றைக்கு உதறி தள்ளிவிட்டு உலகத்துக்காக நான் உம்மையே வெறுத்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் ஐயா. என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பிழைகளை நான் உணர்கிறேன். இனி முதற்கொண்டு உம் சத்தத்துக்கு பயந்து அடங்கி அப்பா உம் பாதப்படியில் என்னை ஒப்புவித்து அப்பா ஒரு சின்ன பிள்ளையை போல நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்பான்னு சொல்லுகிற ஒரு இருதயத்தை தேவன் என்று முதல் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என் தேவனுடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.